ஹாய் மக்களே, வாங்க Chicken Gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் Chicken Gravy பண்ணியிருக்கோம், அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம். பேனில் ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய்ங்க, அதில் சோம்பு, பட்டை, லவங்கம், ரெண்டு லவங்கம், ரெண்டு பட்டை, சோம்பு ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை இருந்தால் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணுங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளிங்க, அவ்வளோதான். அப்புறம் புதினா, இஞ்சி, பூண்டு இதை அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மசாலா கூட சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கணுங்க. பாருங்கள், இதுமாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கல் உப்பும் போட்டு இப்போயே வதக்கிடுறோம். மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இதுமாதிரி ப்ரௌனிஷாக ஆன பிறகு வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் ஆட் பண்ணுறோங்க. அவ்வளோதாங்க. ஆட் பண்ணிவிட்டு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறோங்க. இது எங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்றப்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இது செமி கிரேவியாக பண்ணுறோம், ரொம்ப குழம்பா பண்ணல. அதனால் இவ்வளோ தண்ணி ஊற்றினா போதும். பாருங்கள், மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது மாதிரி இதுமாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தாங்க குக்கிங் டைம். இதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெந்துடும். நல்ல சிக்கனாக இருந்தால், ஓல்டு சிக்கன், பழைய சிக்கன் அப்படியே இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும். இது ஃப்ரெஷ்ஷாக வாங்கின சிக்கன், அதனால் பாருங்கள் ரோஸ் கலரில் இருக்குது. இது டக்குன்னு வெந்துடும். இது மாதிரி மூடி போட்டு வச்சுருங்க. சிக்கனை நல்லா இதுமாதிரி மூடி போட்டு வச்சுட்டு நல்லா பாருங்கள் கொதிக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், எந்த பதத்தில் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போது ஒரு பத்து மிளகுங்க இப்போது இடித்து சேர்த்துக்கிறோம். இன்னும் நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். ஃப்ளேவர் நல்லா கொடுக்கறதுக்கு மிளகு கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி மூடி போட்டு வச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு பார்த்தா பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. நமக்கு நல்லா வெந்துடுச்சா பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சு. திருப்பி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு மூடி பண்ணி வச்சு எடுத்து பார்க்குறோம். கொத்தமல்லியெல்லாம் கார்னிஷ் பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட்டா சிக்கன் ரெடிங்க. நீங்களும் ட்ரை.